நம்ம லாஸ்ட் வீடியோல சர்க்கரை நோய்க்கான பேசிக் கான்செப்ட் என்ன, அதுக்கான அறிகுறிகள் என்னென்ன, அதை எப்படி உணவின் மூலமா கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல சர்க்கரை நோய் யார் யாருக்கெல்லாம் வரும், அது வராம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இவங்களுக்கெல்லாம் சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். யார் யார் அப்படின்னா, உங்க குடும்பத்துல யாராவது சர்க்கரை நோய் இருந்தாலோ, இல்லை நீங்க உடற்பயிற்சி நடைப்பயிற்சி எல்லாம் செய்யாம உங்களுடைய உடல் எடை அதிகமா வச்சிருந்தாலோ, BMI 25க்கு மேல வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இத சின்ன வயசுல இருந்தே உணவு கட்டுப்பாட்டோடனும் அடிக்கடி உடற்பயிற்சி செய்யறது, நடைப்பயிற்சி செய்யறது மூலமாகவும் சர்க்கரை நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டுச்சு அப்படின்னா முன்னாடியே அதை கண்டுபிடிச்சு அதுக்கான மாத்திரைகளை ஆரம்பத்திலேயே எடுத்துட்டு வர்றதன் மூலமாகவும் பெரிய விளைவுகளிலிருந்து விடுபட முடியும். என்னையா பெரிய விளைவு, பார்க்குற எல்லாருக்குமே சர்க்கரை இருக்குன்றா, ப்ரெஷர் இருக்குன்றா அப்படின்றீங்களா? இல்ல, இங்க நான் படிக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அட்மிட் ஆகி ஒரு நோய் குணப்படுத்த முடியாம ரொம்ப நாள் அட்மிட் ஆகி இருக்காங்கன்னா அதுக்கான முக்கிய காரணம் அவங்களோட சர்க்கரை அளவு வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு அவங்க அந்த சர்க்கரை நோயில சுகரை கண்ட்ரோல் பண்ணாம இருந்திருக்காங்க. இந்த சர்க்கரை நோயினால அப்படி என்னென்ன பிரச்சனை வரும் தானே கேக்குறீங்க. மூணு முக்கியமான விஷயம், ரெட்டினோபதி, நியூரோபதி, நெஃப்ரோபதி அப்படிங்கிற மூணு விஷயம். போன வீடியோ சொல்லியிருந்தேன், சர்க்கரை அளவு அதிகமா இருக்கிறதுனால அந்த சர்க்கரை அளவு அதிகமா யூரின்ல பாஸ் ஆகிட்டே இருக்கும். நாளடைவில் அது கிட்னி டேமேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாளடைவுல அந்த கிட்னி டேமேஜ் ஆக டேமேஜ் ஆக கிட்னி கடைசியா கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ற அளவுக்கு எடுத்துட்டு போய் விட்டுரும். அடுத்து நியூரோபதி, நரம்பு பாதிப்படைகிறது. இதற்கான காரணத்தையும் கடைசி வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ சர்க்கரை அளவு அதிகமாக அதிகமாக நரம்பு எல்லாமே பாதிச்சு நமக்கு உணர்ச்சி திறன் இல்லாம போயிருது. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காலில் முள்ளு குத்துனா தெரியாது, புண்ணு இருந்தா வலிக்காது. அதனால வந்து அவங்க அந்த புண்ணெல்லாம் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இப்ப நமக்கெல்லாம் காலில் ஒரு முள்ளு குத்துது அப்படின்னா அது அப்பப்ப நரம்பு வேலை செய்யறதுனால வலிச்சுட்டே இருக்கும். அதை ஏதாவது கேர் பண்ணி சரி பண்ணிக்கும். ஆனா சர்க்கரை நோயாளிகளுக்கு அந்த வலியே தெரியாததுனால அந்த புண்ணை அப்படியே விட்டுருவாங்க. நாளடைவில் என்ன ஆகும்னா அந்த புண்ணுல மண்ணு மற்ற இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே ஆகி அந்த புண்ணு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி பெருசா மேல வரைக்கும் பரவிட்டே வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல் ஆகட்டும், இல்லை நம்மளோட கையாகட்டும், வாயாகட்டும், மூக்கு, இங்க இருக்கிற எல்லா இடத்துலயுமே நுண்கிருமிகள் நிறைஞ்சிருக்கு. நமக்கு எப்ப நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்குதோ அப்ப இந்த நுண்கிருமிகள் நம்ம உடம்புல போய் அதிகமாகி இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். யாருக்கு சர்க்கரை அளவு கண்ட்ரோல்ல இல்லாம அதிகமா இருக்கோ அப்ப ரத்த குழாயில டேமேஜ் ஆகும்னு சொன்னா அப்ப அந்த நோய் கிருமிகள் அழிக்கிறதுக்கான எதிர்ப்பு சக்தி எதுவுமே கிடைக்காம போயிருக்கும். அதனால நுண்கிருமிகள்லாம் அதிகமாக அதிகமாகி வாய் மூலமாகவோ இல்லை மற்ற புண் மூலமாகவோ உடம்பு ஃபுல்லா இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து மூணாவது ரெட்டினோபதி. ரெட்டினோபதி அப்படிங்கிறது என்னன்னா, கண்களுக்கு ரத்தத்தை சப்ளை பண்ற ரத்த குழாய் முன்னாடி சொன்ன மாதிரியே அந்த ரத்த குழாயை டேமேஜ் ஆகி சின்ன சின்னதா வந்துட்டு ரத்த கசிவுலாம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஆனா இதனால ஆரம்ப கட்டத்துல பார்வையில எந்த தொந்தரவும் இருக்காது. ஆனா சுகர் லெவலை கண்ட்ரோலா வைக்காம ஒரு 5-6 வருஷம் போயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பார்வை குறைஞ்சு கடைசியா பார்வையே வராம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை கண்டுபிடிக்க என்னதான் வழி? உங்களுக்கு 20 வயசுக்கு மேல ஆயிருச்சா, BMI 25க்கு மேல இருக்கா, அதிகமா உடற்பயிற்சி செய்ய மாட்டீங்களா, அதிகமா சாப்பிடுவீங்களா, உங்களுக்கு சர்க்கரை நோய்க்கான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அடிக்கடி சர்க்கரை அளவை செக் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்களுடைய கடமை என்னன்னா, ஆரம்பத்துல உங்களுக்கு அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உடனே போய் மருத்துவரை பார்த்து எல்லா செக்கப்பும் பண்ணி சுகர் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு மாத்திரை கொடுத்துட்டு ஒரு மாசத்துக்கு அப்புறமோ இல்லை 2 வாரத்துக்கு அப்புறமோ வர சொல்றாங்கன்னா மறுபடியும் டாக்டர் போய் பார்த்து சர்க்கரை அளவு கண்ட்ரோல்ல இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு தொற்று நோய் கிடையாது. அதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து ஒரு 10 நாள் மாத்திரை சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்னு கிடையாது. சர்க்கரை நோய்ங்கிறது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். எப்பப்பெல்லாம் நீங்க சாப்பாடு சாப்பிடுறீங்களோ அப்பப்பெல்லாம் சுகர் லெவல் அதிகமாக ஆரம்பிக்கும். ஒரு மாத்திரையை சாப்பிட ஆரம்பிச்சோம்னா அதே மாத்திரை கடைசி வரை வேலை செஞ்சு சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு கட்டத்துல வந்துட்டு அந்த மாத்திரை சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணாம போகலாம். அதனால மந்த்லி ஒன்ஸ் ஆவது சுகர் டெஸ்ட் எடுத்து நீங்க சாப்பிடுற மாத்திரை சுகரை கண்ட்ரோல்ல வச்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ இந்த மாத்திரையாகட்டும் இன்சுலின் ஆகட்டும் சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் போட்டுட்டே தான் இருக்கணும். இந்த மாத்திரையும் இன்சுலினும் கடைசி வரைக்கும் போட்டுட்டே இருக்குமே, நம்ம உடம்புக்கு சைடு எஃபெக்ட் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுகர் லெவலை அன்கண்ட்ரோல்டா வச்சு 300-400க்கு மேல போய் உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் பாதிச்சு அதனால அதிகமான இன்ஃபெக்ஷன் வந்து அந்த இன்ஃபெக்ஷனால உடம்புல எல்லா உறுப்புகளும் பாதிக்குது. அதனால வர விளைவுகள்ல வெறும் 5-ல இருந்து 10% மட்டும்தான் இந்த மாத்திரையும் ஊசி எடுக்கிறதுனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ். நீங்க மருத்துவரை பார்க்க போகும்போது அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன்லையும் ஒர்க் லோடுலையும் உங்களுக்கு ஒரு நோயை பத்தி இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட் தான். ஒரு நோயை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த காமனா சோசியல் மீடியால போட்டோம்னா இருக்கிற நிறைய பேருக்கு ஒரே டைம்ல தெரிய வருங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதே மாதிரி ஒவ்வொரு நோயை பத்தியும் அந்த நோய் எப்படி வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், நீங்க மருத்துவர்கிட்ட போனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நீங்க எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட போறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த நோயை பத்தி தெளிவான விளக்கங்கள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.